நாட்டில் எட்டு கோடிக்கும் மேற்பட்ட வருங்கால வைப்பு நிதி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு குட் நியூஸ் வந்துள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதன் அதிநவீன டிஜிட்டல் தளமான epfo three point ஓவை அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. இந்த மேம்பட்ட அமைப்பு pf உறுப்பினர்கள் தங்கள் பணத்தை பயன்படுத்தும் முறையை முற்றிலுமாக மாற்றும். இது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் வரவிருந்தது. இருப்பினும் தொழில்நுட்ப சோதனை காரணமாக இது தாமதமாகிவிட்டது. இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ் போன்ற தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் இந்த அமைப்பை உருவாக்கி வருகின்றனர். இதன் மூலம் இந்த புதிய தளம் விரைவான மற்றும் பாதுகாப்பான விருப்பங்களை வழங்கும். epfo தனது உறுப்பினர்களுக்கு மற்றொரு பெரிய புதுப்பிப்பை கொண்டு வந்துள்ளது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட epfo three point O புதுப்பிப்பு பதிப்பின் மூலம் pf கணக்கு தொடர்பான பல சேவைகள் மிகவும் எளிதாகவும் விரைவாகவும் கிடைக்கும். இதுவரை உறுப்பினர்கள் தங்கள் pf இருப்பை அறிய epfo போர்ட்டல் அல்லது எஸ்எம்எஸ் மற்றும் மிஸ்டு கால் சேவைகளை நம்பியிருந்தனர். ஆனால் புதிய புதுப்பிப்பின் மூலம் Google பே, போன்பே மற்றும் பேடிஎம் போன்ற UPI பயன்பாடுகளில் உங்கள் pf இருப்பை சரிபார்க்கலாம். ஓய்வூதிய சேமிப்புகள் இப்போது மொபைல் திரையில் தட்டினால் தெரியும். உடனடியாக பணம் எடுக்கும் வசதி உறுப்பினர்களுக்கு மற்றொரு பெரிய வசதி. இது அவசர காலங்களில் உடனடியாக தங்கள் pf கணக்கிலிருந்து ரூபாய் ஒரு லட்சம் வரை எடுக்க அனுமதிக்கிறது. இந்த பணத்தை UPI செயலி அல்லது எந்த ATM மூலமாகவும் நேரடியாக எடுக்கலாம். இனிமேல் நீண்ட படிவங்களை நிரப்பி கோரிக்கை ஒப்புதல்களுக்காக நாட்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு முறை கோரியிருந்தால் பணம் சில நிமிடங்களில் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். epfo three point O புதுப்பிப்பு ஓய்வூதியதாரர்களுக்கும் நல்லது. இதுவரை அவர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை பெற தங்கள் வங்கிக்கு சென்று வந்தனர். ஆனால் இப்போது நாட்டின் எந்த வங்கி கிளையிலிருந்தும் ஓய்வூதியம் பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் உங்கள் நகரம் அல்லது வங்கியை மாற்றினாலும் எளிதாக ஓய்வூதியம் பெற வாய்ப்பு கிடைக்கும். திரும்ப பெறும் விருப்பங்களும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. pf பணத்தை எடுக்க ஓய்வு பெறும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. pf பணத்தை சுகாதார அவசர நிலைகள், குழந்தைகளின் கல்வி, திருமணம் மற்றும் வீடு கட்டுதல் போன்ற தேவைகளுக்கும் பயன்படுத்தலாம். இதன் மூலம் உறுப்பினர்கள் தங்கள் தேவைக்கேற்ப பணத்தை பயன்படுத்த வாய்ப்பு கிடைக்கிறது. உரிமை கோரல் தீர்வும் வேகமாக இருக்கும். முன்னதாக உரிமை கோரல்களை அளிக்க நீண்ட நேரம் எடுக்கும். epfo three point ஓக்கு பிறகு பெரும்பாலான கோரிக்கைகள் மூன்று நாட்களுக்குள் தானாகவே தீர்க்கப்படும் வாய்ப்பு உள்ளது. இறப்பு கோரிக்கைகளிலும் இந்த செயல்முறை எளிமைப்படுத்தப்படும் என்று கூறலாம். மைனர் நாமினி இருக்கும் சந்தர்ப்பங்களில் பாதுகாவலர் சான்றிதழ் தேவையில்லை. கடினமான காலங்களில் குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். எனவே epfo three point O முற்றிலும் மொபைல் ஃப்ரெண்ட்லி மற்றும் பயனர் ஃப்ரெண்ட்லியாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஓடிபி சரிபார்ப்பு மூலம் உறுப்பினர்கள் தங்கள் விவரங்களை ஆன்லைனில் மாற்றலாம். அவர்கள் கோரிக்கை நிலையை நேரடியாகவும் கண்காணிக்கலாம். இனிமேல் pf அலுவலகங்களை சுற்றி செல்ல வேண்டிய அவசியமின்றி அனைத்து சேவைகளும் மொபைலில் கிடைக்கும். நண்பர்களே, epfo செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.